தேரேறி வாராரையா தெச்சேனத்து வைகுண்டரு, தேரேறி வாராரையா தெச்சேனத்து வைகுண்டரு. தேவாதி தேவரெல்லாம் கண்ணையா வானில் தேன் மாறி பொழிகிறத பாரையா. தேவாதி தேவரெல்லாம் கண்ணையா வானில் தேன் மாறி பொழிகிறத பாரையா. சங்குமணி சாந்தமணி சத்தியம்மா கேக்குதடி, சங்குமணி சாந்தமணி சத்தியம்மா கேக்குதடி. காணாத காட்சியடி கண்ணையா எனக்கு கண்ணில் ரெண்டில் தெரியுதடி கண்ணம்மா. காணாத காட்சியடி கண்ணையா எனக்கு கண்ணில் ரெண்டில் தெரியுதடி கண்ணம்மா. வானவரும் தானவரும் ஆதிமுனி ஆனவரும், வானவரும் தானவரும் ஆதிமுனி ஆனவரும் கூடி வரும் காட்சி அதே பாரையா அதே பாரையா. இந்த குவளையத்தில் சொர்க்கம் இது தானையா, இந்த குவளையத்தில் சொர்க்கம் இது தானையா. தேரேறி வாராரையா தெச்சேனத்து வைகுண்டரு, தேரேறி வாராரையா தெச்சேனத்து வைகுண்டரு. தேவாதி தேவரெல்லாம் கண்ணையா வானில் தேன் மாறி பொழிகிறத பாரையா. என் ஆசை பலிக்குதம்மா எல்லாமும் நடக்குதம்மா, என் ஆசை பலிக்குதம்மா எல்லாமும் நடக்குதம்மா. ஏழேழும் ஜென்மத்திலும் கண்ணம்மா அடியே கண்ணம்மா, இந்த காட்சிக்கு நீ ஈடு இணை ஏதம்மா, இந்த காட்சிக்கு நீ ஈடு இணை ஏதம்மா. பாடுபல தாங்கி நம்ம பாருலகில் காத்தவரே, பாடுபல தாங்கி நம்மை பாருலகில் காத்தவரே. பஞ்சபதி தாங்களுக்குள் பாரையா நீயும் பாரையா, ஏக பரம்பொருளே வணங்கி வரோம் கேளையா, ஏக பரம்பொருளே வணங்கி வரோம் கேளையா. தேரேறி வாராரையா தெச்சேனத்து வைகுண்டரு, தேரேறி வாராரையா தெச்சேனத்து வைகுண்டரு. தேவாதி தேவரெல்லாம் கண்ணையா வானில் தேன் மாறி பொழிகிறத பாரையா.
அருள் தவம் செய்தவராம் பெரும் தவம் மாணவராம். அருந்தவம் செய்தவராம் பெரும் தவம் மாணவராம். பணிந்தால் தீர்ந்துவிடும் வழக்கு அந்த வழக்கு, அதே விடுகிறது பாரு அந்த கிழக்கு, அதே விடுகிறது பாரு அந்த கிழக்கு. அன்பருக்கு தவம் இருக்கும் தந்தை அவர் தயவிருக்க, அன்பருக்கு தவம் இருக்கும் தந்தை அவர் தயவிருக்க. சங்கடங்கள் நமக்கு இனி எதையா, இனி எதையா, இனி சகல செல்வம் நமக்கு வரும் பாரையா, இனி சகல செல்வம் நமக்கு வரும் பாரையா. காயாம்பு மேனி வண்ணன் கருணையின் தேவனவன், காயாம்பு மேனி வண்ணன் கருணையின் தேவனவன். கேட்டத கேட்டபடி கொடுப்பார் அவர் கொடுப்பார். மாயன் கண்ணன் அவன் என்றும் துணையிருப்பார், மாய கண்ணன் அவன் என்றும் துணையிருப்பார். தேரேறி வாராரையா தட்சணத்து வைகுண்டரு, தேரேறி வாராரையா தட்சணத்து வைகுண்டரு. தேவாதி தேவரெல்லாம் கண்ணையா, வானில் தேன் மாறி பொழிகிறத பாரையா, வானில் தேன் மாறி பொழிகிறத.